சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. ஹே அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடத்தில் அவசரமாக பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஏனென்றால் ஒருவருக்கும் உனக்கும் இடையில் மிகப்பெரிய பகை ஒன்று வரப்போகின்றது. இதனால் மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று நீ சுதாரித்து கொள்ள வேண்டிய இந்த நேரம் இந்த அப்பா உன்னிடத்தில் அவசரமாக இந்த செய்தியை சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கியதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது இது இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்தி தர தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு தெரியும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சார்ந்து நடக்கிறது, என்னவாக நடக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதையும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டிய சந்தோஷங்களுக்கு கட்டுப்பட்டு நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இருக்க வேண்டும் என்று இந்த அப்பா நான் நினைக்கின்றேன். இதுவரையிலும் உனக்கு கிடைத்த நட்புக்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் ஆறுதலை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஆறுதல் உனக்கு நிலையாக கிடைப்பதை பிடிக்காத ஒருவர் உனக்கும் இவருக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பகைமை உரு உணர்வை ஏற்படுத்த பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைகள், நாம் சில நேரங்களில் எதிர்பார்க்க மாட்டோம். யாரோடு நாம் அதிகமான நட்போடு இருக்கின்றோமோ அவர்களுக்கும் நமக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பகை உணர்வு வரும் பொழுது நம்மால் இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் எதையுமே உணர முடியாத ஒரு நிலை வந்துவிடும். அப்படி இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ கற்றுக்கொண்ட பல பாடங்கள். ஏனென்றால் நாம் யாரை நமக்கு உண்மையானவர்கள் என்று நம்புகின்றோமோ அவர்களை நமக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்வதும், எந்த ஒரு நட்பு நம்மோடு தொடர்ந்தால் போதும் என்று நினைக்கின்றோமோ அந்த நட்பு இடையிலேயே முறிந்து விடுவதும் இந்த வாழ்க்கையில் தொடர்கதையாக மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? இப்படியாக இந்த நேரங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனையும் உனக்கான மாற்றங்களை நடத்தி தரட்டும். இந்த சாய்பாபாவின் முன் முன்னால் வந்து நின்று விட்டேன். இப்பொழுது இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் நீ தாண்டி விட்டாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல பிரச்சனைகள் வர தொடங்கி கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் கஷ்டமும் கண்ணீரும் கவலையும் என்று நின்று கொண்டிருந்த என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தியது சில மனிதர்களுடைய நட்பு. இவர்களுடைய நட்பு உனக்கு இன்னமும் தொடர்ந்து கொண்டது நான் இருக்கின்றது. ஆனால் இதை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். எப்படியாவது இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்திவிட வேண்டும், எப்படியாவது இந்த சூழ்நிலைகளை உனக்கு எதிராக மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டியதை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக நடத்தி தர தயாராகிவிட்ட பிறகு இனி எதற்கும் நீ கலங்கிவிட்டு கிடவிட வேண்டிய அவசியமும் இல்லை. இது எதற்கு என் குழந்தை வருந்தி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. உன்னோடு எப்பொழுதும் இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை நீ எந்த சூழ்நிலையும் கண்டு கதி கலங்கி நிற்க வேண்டாம். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ பலமுறை க கதி கலங்கி நின்ற நேரத்தில் எல்லாம் உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி இதில் இப்படி ஒரு முடிவை எடு என்று உனக்கு நல்ல பாதையை காண்பித்து கொடுத்தது இந்த நட்பு. ஆனால் இப்பொழுது இந்த நட்பை உனக்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று இந்த மனிதர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள், எதனால் உனக்கு இவர்களுக்கும் பகை வரப்போகின்றது என்பதனை இந்த சாயப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். இப்படி ஒரு பகையை வர காத்திருக்கிறது, அதை நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடந்துவிடாமல் நீ எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் ஏது கொடுத்திருந்தாலும் நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து வருந்தக்கூடாது என்று சூழ்நிலையிலும் எதை பற்றியும் யோசித்து நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு எப்படி பிரச்சனையை பற்றி இந்த சாயப்பா சொல்கின்றேனோ அதே போல அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியையும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நடக்கிறது என்பதனை உனக்கு உறுதியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வேதனைகளை ஒருவருக்கு கொடுத்திருந்த நடப்பது நல்லதாக நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையினால் தானே இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நீ என்னவென்று கவனிக்காமல் சென்றுவிட முடியுமா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே மன மற்றவர்களுடைய பார்வையை உறுத்தி கொண்டே இருக்கின்றது. எப்படி இவர்களுக்கு நல்லது நடக்கும், இவர்களுக்கான நன்மைகளை நாம் அனுமதிக்க கூடாது என்பது போலத்தான் இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு ஏற்று கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதை புரிந்து எப்பொழுதுமே நமக்கான மாற்றங்களை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீ சரியாக உனக்கு நடத்தி தர தயாராக இருக்க வேண்டும். உனக்கான நம்பிக்கையோடு உன்னை தொடர்ந்து நான் வந்துவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இனிமேலும் நீ எதிலும் கலங்காது, இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, காலம் முழுமைக்கும் சில பிரிவுகள் இன்னமும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது வேணும், இந்த வாழ்க்கையில் யாரையும் நாம் பிரித்துவிடக் கூடாது என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் பல சோதனைகளும் பல இடர்களும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை வேதனைப்படுத்த நினைக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே ஒரு பதற்ற பய உணர்வு வந்து விடுகின்றது. எப்படி இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் நம்மை மீட்டெடுக்கப் போகிறதோ எப்படி என்று கலங்குகிறாய் அல்லவா? இந்த நேரம் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். உன்னுடைய நெடுங்கால நட்பு எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற ஒரு நட்பு மீண்டும் சில நாட்களில் உனக்கு இடையில் பகையை உணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அது அப்பொழுதுதான் நடக்கப் போகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இப்பொழுது அதற்கான சூழ்ச்சிகள் பல அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான விஷயங்கள் பல அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாக மாற்ற வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை எப்பேற்பட்ட கஷ்டத்திற்குள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி மேலும் மேலும் பல பிரச்சனைகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இவர்கள் உன் மீது கொண்ட நம்பிக்கை, இவர்கள் உன் மீது கொண்ட அன்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தொடர வேண்டும் என்றால் நீ முதலில் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவில்லாமல் உண்மையாக வெளிப்படையாக பேச வேண்டும். நாளை வேறொருவர் சொல்லி அந்த விஷயம் அவர்களுக்கு தெரிய வரும்பொழுது நிச்சயமாக இது மிகப்பெரிய மனஸ்தாபத்தை உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் மற்றவரிடத்தில் சொல்லும் பொழுது சரி என்று அவர்களை பற்றி மற்றவரிடத்தில் சொல்லும்பொழுது சரி, இது பல கால நட்பு, எங்களுக்குள் ஒளிவு மறைவு என்பது கிடையாது, வாழ்க்கை முழுமைக்கும் இந்த நட்பு மட்டுமே இருந்தால் போதும் என்று நீ சொல்கின்ற நேரத்தில் அந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல இடைஞ்சல்களை தர தொடங்கி விடுவார்கள் என்று சாயப்பா உன்னிடத்தில் சொல்கின்றேன். அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது என்ன தெரியுமா? எப்படி இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இவர்களை எல்லாம் ஒரு ஆள் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது போன்ற எண்ணத்தால் அவர்களுக்குள் இருக்கின்றது. இந்த தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் இது போன்ற எண்ணங்கள் கொண்டதனால் யாரிடத்திலும் முழுமையான நட்போடு இத்தனை காலமும் இவர்களால் பழக முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? யாரிடத்தில் பேசுகிறார்களோ அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டு மற்றவர்களுக்குள் சொல்லிக் கொள்கின்ற இவர்தான் இப்பொழுது உன்னிடத்திலிருந்து உன்னுடைய அந்த நட்பை பற்றிய விஷயங்களை கேட்டோ அல்லது உன்னுடைய நட்பிடம் இருந்து உன்னை பற்றிய விஷயங்களை கேட்டும் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சொல்லி தேவையில்லாத எந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க நினைக்கின்றார். கடைசியில் நீ என்ன சொல்வாய் தெரியுமா? உன்னுடைய நட்பு நட்பிடம் நமக்குள் இருக்கின்ற தனிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இவர்களை பற்றி நீ தெரிந்து எப்படி சொன்னாய் என்று கேட்பார்கள். நீயும் அது போல கேட்பாய், அவர்களும் அது போல கேட்பார்கள். கடைசியில் உங்கள் இருவருக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனை முற்றி போய் நிற்கும். இப்படி ஒரு சூழ்நிலையை தந்துவிடத்தான் அவர்கள் அங்கே கொதித்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்குள் இருக்கின்ற நட்பை பிடிக்காமல் எப்படியாவது இவரை பிரித்துவிட வேண்டும் என்ற பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிமிடமே இதை உணர்ந்து நீ உன்னுடைய நட்பிடம் இதை பற்றி எடுத்துச் சொல்லி எந்த சூழ்நிலையிலும் யார் என்று சொன்னாலும் அதை நம்பாமல் எப்பேற்பட்ட விஷயத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிடாமல் நமக்கு வேண்டியதை உறுதியாக பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக உன்னால் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ சொல்லிவிடத்தான் வேண்டும். உனக்கு தெரியவும் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு சில மனிதர்களுடைய நடவடிக்கைகளும் செயல்பாடுகளும் அவர்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்திவிடும். இந்த சூழ்நிலையை பொறுத்து அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதும் எதை பற்றிய கவலையும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியும் சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சாயப்பா சொன்னது போல உன்னுடைய நட்பை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அவர்களும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்த உன்னதமான அன்பு நம்பிக்கைக்குரியதாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் நம்முடைய நிலையை உணர்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய இது போன்ற உன்னதமான நட்பினை காப்பாற்றிக் கொள்ள நான் எப்பொழுதும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். ஒளிவு மறைத்து வைத்து நடப்பதுதான் இந்த வாழ்க்கையின் துவக்கம் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கின்றது. ஒரு வாய்ப்பு, ஆனால் அந்த வாய்ப்புக்கு வழி கொடுக்காமல் எல்லா விஷயங்களையும் நாம் வெளிப்படையாக அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது தான் நமக்கும் மற்றவர்கள் சொல்லும் பொழுது நம்பக்கூடாது என்ற எண்ணம் தான் எல்லா விஷயங்களையும் சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் சந்தேகிக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக அது உணர்த்தும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.